நவராத்திரி அப்போ என்னோட சிஸ்டர் ஒர்க் பண்ணுற ஸ்கூலில் ஸ்டாஃப், ஸ்டூடெண்ட்ஸ் எல்லார்கிட்டயும் நிறைய குட் காம்ப்ளிமெண்ட்ஸ் வாங்கி கொடுத்தேன். இந்த pongal பிரசாதம் எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் வந்து நமக்கு தேவையான அளவுக்கு அரிசி எடுத்துக்கலாம். அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒன் is to three ரேஷியோவில் வந்துட்டு வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு அதுலேயே வந்துட்டு மில்க், சால்ட், அதோட கொஞ்சமாக நெய் விட்டு ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் விசில்ஸ் விட்டு எடுத்துக்கலாம். எப்போவுமே நான் நார்மல் பாத்திரம்ல தான் செய்வேன். இன்றைக்கி வந்துட்டு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. லாஸ்ட் டே கொலுக்காக எங்கள் வீட்டில் இருந்தே பிரசாதம் ரெடி பண்ண சொல்லி எல்லாருமே கேட்டிருந்தாங்க. ஸோ இதை வந்துட்டு கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ரெடி பண்ணிட்டேன். அதனால தான் நான் வந்துட்டு குக்கரில் பண்ணிகிட்ருக்கேன். இல்லாட்டி நார்மல் பாத்திரத்தில் தான் வைப்பேன். நிறைய குவான்டிட்டி வந்துட்டு டக்குன்னு செய்யறதுக்கு இது ஈஸியாக இருக்கும். இதில் வந்துட்டு இனிப்பு எவ்வளோனா நம்ம ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் வெல்லம் போடணும். அந்த அளவுக்கு போட்டு நமக்கு தேவையான பொருள் எல்லாம் தாளித்து ஏலக்காய் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அழகாக பேக் பண்ணி கொடுத்து விட்டாச்சு. எல்லாரும் சாப்பிட்டு அமிர்தம் மாதிரி இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.